10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Vinayagar Chaturthi விழா ஏற்பாடுகள் குறித்து இந்து அமைப்பினருடன் சென்னை காவல்துறை அதிகாரிகள் ஆலோசனை நடத்தினர். Vinayagar Chaturthi செப்டம்பர் 7ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது தொடர்பாக இந்து அமைப்பினருடன் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் கூடுதல் காவல் ஆணையர்கள் கண்ணன், ஆர். சுதாகர், நரேந்திரன் நாயர், உளவுத்துறை இணை ஆணையர் ஆகியோர் ஆலோசனை நடத்தினர். இதில் இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, சிவசேனா, இந்து அனுமன் சேனா, பாரதிய ஜனதா கட்சி, பாரத இந்து முன்னணி, விஸ்வ ஹிந்து பரிஷத் உள்ளிட்ட பல அமைப்புகளைச் சேர்ந்த 200 பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் விநாயகர் திருமேனிகளை நிறுவும் இடத்தின் நில உரிமையாளர்கள், சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகள், நெடுஞ்சாலைத்துறை அல்லது அரசு துறையிடமிருந்து அனுமதி பெற்றிருக்க வேண்டும். தீயணைப்புத்துறை, மின்வாரியம் ஆகியவற்றிடமிருந்து தடையில்லா சான்றுகளை பெற்றிருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட காவல் நிலைய அதிகாரியிடம் விநாயகர் திருமேனிகளை நிறுவுவதற்கான படிவங்களை பூர்த்தி செய்து அதில் குறிப்பிட்டுள்ள கட்டுப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகளை கடைபிடிக்க உறுதியளித்து அனுமதி பெற வேண்டும். நிறுவப்படும் திருமேனியின் உயரமானது அடித்தளத்திலிருந்து மேடை வரை 10 அடிக்கு மேல் இருக்கக்கூடாது. பிற வழிபாட்டு தலங்கள், மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்கள் ஆகியவற்றின் அருகில் திருமேனிகள் நிறுவப்படுவதை தவிர்க்க வேண்டும். மத வெறுப்புணர்ச்சியை தூண்டும் வகையிலோ பிற மதத்தினர் உணர்வுகளை புண்படுத்தும் வகையிலோ முழக்கமிடுவதற்கும் கோஷமிடுவதற்கும் எந்த விதத்திலும் இடம் தரக்கூடாது. காவல்துறை அனுமதிக்கப்பட்ட நாட்களில் அனுமதிக்கப்பட்ட வழித்தடங்களில் மட்டுமே 4 சக்கர வாகனங்களில் எடுத்துச் சென்று அமைதியான முறையில் விநாயகர் திருமேனிகளை கரைக்க வேண்டும். சுழற்சி முறையில் திருமேனிகளை பாதுகாக்க தன்னார்வலரை நியமிக்க வேண்டும். திருமேனிகளுக்கு அருகில் அரசியல் தலைவர்களின் பிளெக்ஸ் பேனர்கள் வைக்கக்கூடாது. விநாயகர் திருமேனி நிறுவப்பட்ட இடங்கள், ஊர்வல பாதைகள் மற்றும் கரைக்கும் இடங்களில் பட்டாசுகள் வெடிக்க அனுமதி இல்லை உள்ளிட்ட பல்வேறு கெடுபிடி அறிவுரைகளை அதிகாரிகள் வழங்கினர்.